வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் ருத்ரன் டூ பாயிண்ட் சேனலுக்காக உங்கள் சிவ மனோஜ். மக்களே, இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, எச்எம்பிவி வைரஸையும் கொரோனாவையும் ஒப்பிட்டு பார்க்க போறோம். இந்த எச்எம்பிவி வைரஸ்னா ஹியூமன் மெட்டா நியூமோ வைரஸ் தான் சொல்லுவாங்க. இந்த எச்எம்பிவி வைரஸ் வந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணு சீனால இருந்து தான் முத முதல்ல வந்தது. ஆனா இப்ப நம்ம சமீபத்துல நம்ம இந்தியால ஒரு அஞ்சு பேரை அட்டாக் பண்ணியிருக்கு. அது யாரை யாரை அட்டாக் பண்ணியிருக்குன்னு தெரியுமா? குழந்தைகள் மட்டும்தான் அட்டாக் பண்ணியிருக்கு. ஆனா இது யார் யாரை அட்டாக் பண்ணுன்னு பாத்தீங்கன்னா, குழந்தைகள், முதியவர்கள், அது இல்லாம நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியா இருக்கிறவங்க, சுவாச கோளாறு இருக்கிறவங்க, இவங்களதான் அட்டாக் பண்ணும். இப்படி நம்ம இந்த கொரோனாக்கு வருவோம். கொரோனா நம்ம ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு மக்களுக்கான ஒரு பேரழிவுன்னே சொல்லலாம். சுனாமி பூகம்பத்தோட இது ரொம்ப பேரழிவு. ஏன்னா மக்கள் அனைவரும் கொத்து கொத்தாக இருந்தாங்க. இதுல பாத்தீங்கன்னா எப்படின்னா, கொரோனால பாத்தீங்கன்னா அனைவரும் கொரோனால பாதிக்கப்பட்டாங்க. அதாவது நம்ம இந்தியால மொத்தம் பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பது விழுக்கா விழுக்காடுக்கும் மேலதான் கொரோனால பாதிக்கப்பட்டாங்க. அதுலயும் மீண்டு வந்தாங்க நிறைய பேர். அதுல ரொம்ப பாதி பேர் இறந்த காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா, சுவாச கோளாறு இருக்கிறவங்க, இருதய நோய் உள்ளவங்க, அதுக்கப்புறம் வந்து மூச்சு பிரச்சனை உள்ளவங்க, நீரிழிவு நோய் உள்ளவங்க, இந்த மாதிரி பல பேராலதான் அவங்க இறந்து இந்த இந்த இதுவாலதான் அவங்க இறந்தாங்க. சரி, நம்ம இந்த எச்எம்பிவி வைரஸ்க்கும் கொரோனாக்கும் எப்படி இருந்தா சிம்டம்ஸ் இருந்ததுன்னு நம்ம பாத்துடலாம். முதல்ல நம்ம கொரோனாவுக்கு போவோம். அந்த கொரோனாவில எப்படி சிம்டம்ஸ் இருந்ததுன்னு பாத்தீங்கன்னா, காய்ச்சல், தலைவலி, உடல் சோர்வு, சுவாச கோளாறு பிரச்சனை, தொண்டை எரிச்சல். அப்படி நம்ம எச்எம்பிவி வைரஸ் வந்தீங்கன்னா காய்ச்சல், தலைவலி, உடல் சோர்வு, தொண்டை எரிச்சல், சுவாச கோளாறு பிரச்சனை ரெண்டும் சமமா இருக்கு. அப்ப இது கொரோனா மாதிரி ஆபத்தா அப்படின்னு நினைச்சுக்காங்க. அப்படி இல்ல மக்களே, இதுவும் ஒரு பிரச்சனை தான். இப்ப நம்ம சாதாரண காய்ச்சல், தலைவலி எப்படி வந்ததோ அப்படிதான் எல்லா வியாதியும் மூலமே அப்படிதான் வருது. எக்ஸாம்பிள் சொன்னா இப்ப நீங்க மலேரியா எடுத்துக்கலாம், டைஃபாய்டு எடுத்துக்கலாம், எதுல இருந்து முதல்ல வருது? காய்ச்சல் இருந்து தான் வருது. காய்ச்சல் எல்லாத்துக்கும் ஒரு பொதுவானது. நம்ம நார்மல் காய்ச்சலா இருந்தாலும் வருது, வைரஸ் ஃபீவரா இருந்தாலும் அதான் வருதுன்றாங்க. அப்படி அந்த நார்மல் காய்ச்சலே சொன்ன சரி பண்ண முடியுது. அதே மாதிரி தான் இந்த எச்எம்பிவி வைரஸ். இப்ப நம்ம ஒரு கேள்வியை நம்ம இதுல கேட்கணும். இப்ப கர்நாடகால வந்து இரண்டு குழந்தைகளை பாதிச்சுதுன்னாங்க. அதுல வந்து மூணு மாத பெண் குழந்தை, எட்டு மாத ஆண் குழந்தை பாதிச்சுது. இந்த மூணு மாத பெண் குழந்தை குணமாகிட்டாங்க, எட்டு மாத ஆண் குழந்தை சிகிச்சையிலே இப்ப குணமாயிட்டு வராங்க. இதுல ஒரு கேள்வி என்னன்னா, அந்த குழந்தையோட பெற்றோர்கள் வந்து வேற எந்த வெளிநாட்டுக்கும் செல்லவில்லை. சீனா, சிங்கப்பூர் இந்த மாதிரி இந்த நோய் பரவும் நாட்டிற்கு செல்லவில்லை. அவங்க ஊர்ல தான் இருந்தாங்க, அவங்க இடத்துலதான் இருந்தாங்க. எப்படி வந்திருக்குன்றதை நம்ம ஒரு சந்தேக பார்வையில பார்க்கலாம், தப்பு கிடையாது. சரி, நம்ம அடுத்ததா பாத்தீங்கன்னா குஜராத்ல ஒருத்தர் ஒரு ஆறு மாத பெண் குழந்தைக்கு ஏற்பட்டது. அந்த குழந்தை சுகாதாரமா இப்ப நல்லா மீண்டு வந்துருச்சு. நம்ம சென்னையில கிண்டியில உள்ள ஒரு தனியார் குழந்தைகள் ஆஸ்பத்திரியில ஒரு ஆறு மாத பெண் குழந்தை திரும்ப அதுலயும் அந்த குழந்தைக்கும் இப்ப சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கு. சேத்துப்பட்டுல ஒரு ஆண் குழந்தைக்கு போயிட்டு இருக்கு. ஆனா அவங்க மீண்டு வந்துடலான்றாங்க. ஆஹ் நம்ம கர்நாடக சுகாதாரத்துறை அமைச்சர் தினேஷ் குண்டுராவ் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த நோய் வரும், இது வந்து ஒரு குறை அட்டாக் பண்ணும், காலப்போக்கில் அதுவே போயிடும் ஒரு அஞ்சு நாள். நம்ம தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு பாத்தீங்கன்னா, மா சுப்பிரமணியன், இது வரும் தான் எல்லாரையும் குணப்படுத்த, அதாவது வரும். இப்ப நம்ம சாதாரண அம்மை காய்ச்சல் இது எப்படி வருது, அஞ்சு நாள்ல சரியாகும், அதே மாதிரி இது சரியாயிடும். ஆனா என்ன, நம்ம இந்த கொரோனாவில என்னென்ன அனுபவிச்சோமோ அதெல்லாம் ஒரு வாட்டி நம்ம யோசிச்சு பார்க்கணும் மக்களே. இப்ப நம்ம அந்த யோசிச்சு பார்க்கும்போது இந்த வியாதி வந்து அவ்வளவு பெரிய வியாதி கிடையாது. இதை வந்து நம்ம இப்ப வந்து எப்படி சொல்லணும்னா, வருமுன் காக்குறோம், அவ்வளவுதான். நம்ம கொரோனா டைம்லயே நம்ம எதிர்த்து போராடலையா? இந்த நிலவேம்பு, வேப்பிலை கசாயம், மஞ்சள், இதைதான் நம்ம இயற்கை மருத்துவம், தமிழ் மருத்துவத்தை பயன்படுத்தி கொரோனாவையே வெளி அந்த நாட்டுக்கே திருப்பி அனுப்பிச்சு விட்டோம். அந்த மாதிரி இந்த வைரஸ் எல்லாம் ஒரு சின்ன வைரஸ், சாதாரண காய்ச்சல் மாதிரி தான். இதை நம்மளால வெளியே போ அனுப்ப முடியாதா? ஆனா என்னன்னா உங்களுக்கு ஒண்ணு சொல்லணும்னா, வருமுன் காக்குறோம், வாழ்வை மீட்டிப்போம். இப்ப நம்ம ஒரு பிரச்சனை வருதுன்னா அதை வந்து வந்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து அந்த பிரச்சனையை சொல்யூஷன் தேடக்கூடாது. அது வரதுக்கு முன்னாடியே அதை வராம இருக்க என்ன சொல்யூஷன் பார்க்கணுமோ அதை தான் நம்ம பார்க்க போறோம். அனைவரோட குழந்தைகளையும் வயசான முதியோர்களையும் நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியா இருக்கிறவங்களையும் இந்த வெளியில அனுப்புறது அப்படின்ற ஒரு பிரச்சனைக்கு அனுப்பாதீங்க. அவங்களுக்கு பாதுகாப்பா இருக்கிற மாதிரி அனுப்பிவிடுங்க. மாஸ்க் போட்டோ இல்லைன்னா கை காலுக்கு அந்த ஒரு ஹேண்ட் சானிடைசர், ஆல்கஹால் கொண்ட சானிடைசர் கொடுத்தோ அனுப்பி விடுங்க. அவங்க வாழ்க்கையை பாதுகாப்பா வச்சுக்கணும் நம்ம தான். நன்றி, வணக்கம்.